ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு துறவி. அந்த துறவி வந்து காட்டில் தான் இருக்கார். ரொம்ப எளிமையாக, ரொம்ப சிம்பிளாக இருப்பார். துறவிகள்லாம் அப்படி தானே இருப்பாங்க. இப்போ இருக்க துறவிகள் மாதிரி இல்லை. இப்போ இந்த காலத்தில் இருக்க துறவிகள்லாம் வேறு லெவலில் இருக்கிறாங்க. அது அந்த காலத்தில் இருக்க துறவிகள்லாம் காட்டில் இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. சாப்பாடு வேணும்னா ஊருக்குள்ளே வருவாங்க. ஊருக்குள்ளே வந்து மக்கள் ஒவ்வொரு வீட்டில் போய் தானம் வாங்கி தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் மரங்களில் இருக்க பழங்கள் எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அப்படி தான் இருந்தாங்க. அப்படி அந்த துறவி ஊருக்குள்ளே வந்தால் அந்த ஊர் மக்கள்லாம் அவருக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கறது, அவ்வளோ ரெஸ்பெக்டாக அவர்கிட்ட நடந்துக்கிறாங்க. அவருக்கு அவ்வளோ அவர் மேலே அன்பாக இருக்காங்க. இதெல்லாம் யார் பார்க்குறான்னா அந்த ஊரில் இருக்க ஒரு பெரிய பணக்காரர். அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது, பெரிய செல்வந்தர். அவருக்கு கோபம் வருது, நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, ஆனால் ஒருத்தர் கூட நம்மகிட்ட ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேன், ரெஸ்பெக்டாக நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, அன்பாக கூட நம்மகிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த துறவி வந்தால் மட்டும் அவருக்கு இவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களே, இவ்வளோ பேரும் புகழும் அவருக்கு இருக்கே அப்படின்னு அவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அவர் நேராக ஒய்ஃப்ட்ட போய் சொல்கிறார், இங்கே பார், நான் துறவியாக போகிறேன், எனக்கும் இதே பேரும் புகழும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஒய்ஃப் சொல்கிறாங்க, வேணாம் வேண்டாம், இதெல்லாம் உங்களுக்கு சரிப்படாது, வேண்டாம் அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க. கிடையாது, நான் நாளைக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் நேராக குருவை பார்க்க வர்றார். வந்துட்டு, குருவே குருவே, உங்களை மாதிரி நான் சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிக்க போகிறேன், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை நான் சாப்பிட்டுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். குரு சொல்கிறாரு, வேண்டாம்ப்பா, நீ ரொம்ப பெரிய பணக்காரன், நீ ரொம்ப ஆடம்பரமாக நீ இருந்துட்ட, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்ட, உனக்கு இது ரொம்ப கஷ்டம், வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, நான் நாளைக்கே வர்றேன் குருவே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். மறுநாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நேராக குருட்ட வர்றார். குருவும் என்ன செய்ய முடியும், வாங்கன்னு கூப்பிட்டு அவருக்கு குட்டி குட்டி வேலை கொடுக்குறாரு. அவர் சாப்பிட்ட சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க. சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஆனால் இந்த பணக்காரருக்கு என்னென்னா, அவங்க சாப்பிட்ற சாப்பாடெலாம் ரொம்ப அற்பமாக தெரியுது. அற்பம்னா ரொம்ப கேவலமாக தெரியுது. இந்த சாப்பாடாக போய் சாப்பிட்றது, நம்ம எந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம், இதை போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்குது அவருக்கு, அருவருப்பாக இருக்குது. அவங்க போடுற ட்ரெஸ்ஸு அதுவும் அவருக்கு பிடிக்கல. ஆனால் குரு சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறார். சரி, கொஞ்ச நாளைக்கு நமக்கு இந்த பேரும் புகழும் நமக்கு கிடைக்கணும், அதுக்காக இதை இப்போ பொறுத்துட்டு போகலாம் அப்படின்னு போயிட்டுருக்கார்.
ஒரு நாள் குரு கூப்பிட்றாரு, இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு நீ உங்கள் வீட்டுக்கு கிளம்பு அப்படிங்கிறாரு. என்ன குருவை எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன், நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ் தான் நான் போட்டிருக்கேன், நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் நான் கேட்குறேன், அப்புறம் எதுக்கு நீ போக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நீ வேரோடு அறுக்கலை. வேரோடு அறுக்கலைன்னா மரம் இருக்குது வச்சுக்கோங்க, மரத்துக்கு கீழே ரூட் வேர் இருக்குல்ல, வேரோடு கட் பண்ணாதான் அந்த ட்ரீ வளராது, அப்படி தானே? ஆனால் நீ மரத்தில் இருக்க இலையும் கிளையுமா அதை அப்படி அதை மட்டும் தான் பிச்சு போட்டிருக்க, ஆனால் வேர் அப்படியே தான் இருக்குது. உன்னோட ஆசைகள் இன்னும் மனசில் அப்படியே தான் இருக்குது. அதனால உன்னால் முழுமையாக இதில் ஈடுபட முடியாது, அதனால நீ வீட்டுக்கு போ அப்படின்றது. உடனே ஆமாம் குருவே, நீங்கள் சொல்கிறது உண்மை. என் மனசு என்ன தான் நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் உண்மையாகவே என் மனசு என்னோடய ஆடம்பர வாழ்க்கையை தான் அடிக்கடி நினச்சி பார்க்குது அப்படின்னு சொல்கிறார். உங்களோட பேரும் புகழ் எனக்கு வேணும், அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஓட்ட பணம் இருக்குல்ல, நிறைய காசு பணம் வச்சுருக்கேல்ல, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடு, ஒரு எளிய மக்களுக்கு கொடுத்து உதவு, உனக்கு ஆட்டோமேட்டிக்காக உன் மேலே எல்லோரும் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, உன் மேலேயும் அன்பாக இருப்பாங்க அப்படின்னு குரு சொல்கிறார். சரிங்க குருவே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த செல்வந்தர் போயிடுறார். பற்று அற்று இருக்கிறது தான் துறவரம். எது மேலேயுமே ஆசைப்படாமல் இருக்கிறது தான் துறவரம்னு சொல்லுவாங்க. இப்போ கோயிலில் இருக்க சாமியாராக இருக்கட்டும், எந்த ஃபாதர் துறவரம் போனவங்க யாராக இருக்கட்டும், இப்போல்லாம் அப்படி இல்லை, பற்று அற்று இருக்க முடியாது, சரியா? ஆனால் முந்தி காலத்தில் அப்படி இருந்திருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் கிடச்சிருக்கு, அவ்வளோ பேர் புகழோடு இருந்திருக்காங்க முந்தி காலத்துலலாம். சரியா? ஆச்சி உங்களுக்கு வேறு ஒரு குட்டி கதையோடு வரேன்.